ரயில் பெட்டி தொழிற்சாலை உள்ள இடம் பெரம்பூர். நான் எங்க மாமா சொல்லுவாங்க, நீ ஏதாவது யோசனை பண்ணும். நான் ஏதோ யோசனை பண்ணுவேன். யோசனை பண்ணும்போது என்ன அறியாமலே நானு இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னா ஏதோ யோசனையில இருக்கேன்னு அர்த்தமா. அதனால இப்ப live ல இருக்கும்போது கூட எனக்கு இப்படி பண்ணணும், ஐயோ யோசனையா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பேன். ஓகே. நான் திருச்சியில இருந்து நிறைய பேர் வருவாங்க தனோமா. ம். தனோமா என்ன பண்றீங்க? வேலைக்கு போறீங்களா? வீட்ல இருக்கீங்களா? <laughs> Hi, how are you? வாங்க வணக்கம் பிக் ஹாய், நல்லா இருக்கீங்களா? மகாலட்சுமி. ம். ஓகே. எனக்கு இருக்கிற ஒரே கவலை தான், நீங்க சீக்கிரமா live முடிந்து தூங்கணும். சரிங்க. அண்ணி என்ன கந்தசாமி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சொல்லுங்க. ம். ஓகே. Name Jeeva railway station. அப்படியா? சரி, சரி. எனக்கு தெரிய போறது கிடையாது. கேஎஸ்சி தெரியுமா இருக்கும். ஓகே, I am good. மிக்க சந்தோஷம் பிக்மா. மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா எல்லாரும்? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினமுமே 9:30 மணிக்கு live வருவேன். கண்டிப்பாக வாங்க பேசலாம். சரியா? திங்கட்கிழமை நான் லேட்டாக போனால் என் முதலாளி இரக்கம் இல்லாமல் திட்டுவான். அச்சச்சோ! அப்படின்னு சொல்லாதீங்க. அக்கா எனக்கு சைக்காலஜி தெரியும். ஒரு பாத்திரத்தில் 50% சொல்வேன் ஒட்டிக்கிறேன். ஓ! சரி, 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 சரி. ம். சாப்பிட்டு முடிஞ்சிட்டு. பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆமா கேஎஃப்சி எனக்கு நீங்க வணக்கம் சொல்லவே இல்ல. சொன்னீங்களா? சொல்லல எனக்கு. பாசமலர் Harini and Renga பாசமலர் Harini and Renga சொன்னீங்களோ? ஃபர்ஸ்ட்டு வணக்கம் மட்டும் சொல்லவே இல்ல. ஹவுஸ் ஒய்ஃப்ங்க. சரி, சரி, சரி. மணி 11:30. வாங்க ராஜ். ஹாய் ராஜ். அதிகம் நேசிக்க கூடாது, அதிகம் யோசிக்க கூடாது. இரண்டுமே ஒரு நாள் அல்ல பல நாள் தவிக்க விடும். இனிய இரவு வணக்கம். சூப்பர் தமிழ் ஹரி. மாசான கமெண்ட். ஹாய்டா சினிமால எதுவும் கால் வந்துச்சா? வந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன் சதீஷ்மா. அதை பத்தி அந்த வயிற்றுல மட்டும் தயவு செய்து கிளப்பாதீங்க சதீஷ் தோழரே. சரியா? ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. அவங்களுக்கு ரிப்ளை பண்ணாமல் அதுவே அவங்களுக்கு நோஸ் கட்டா இருக்கும். ம், சரி சாமி. திட்டுவான் திட்டுவார். அவர்கள் நடந்து கொள்ளும் விதத்தில் உள்ளது. அச்சோ!
ஊட்டி கண்ணன்மா நைஸுங்க, சந்தோஷம். என்ன ஸ்கிப் பண்ண? நீங்க எழுதின கமெண்டா கேஆர்சி? சொன்னா கேட்காது பிரபு, அப்புறம் தலை சுத்துதுன்னு சொல்லும். அக்கா பாய். சரி உறவுகளே, மணி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து நான் அந்த ஹைலைட் வீடியோ ஒரு நாலு வீடியோ போட்டு விட்றேன், பாருங்க சரியா? ஹாய் அலக்கி, ஹாய் சுபுமா. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சுபுமா. திரு ஹாய்மா. மேலே சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் 9:30 மணிக்கு live வருவேன், கண்டிப்பாக வாங்க சரியா? எம்ஏ ஓகே சாமி. விஜி, ஓ விஜியா, உங்க பேரு விஜியா? சரி விஜிமா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு போடா. என்ன வேணும் உனக்கு? ஓகே திரு ஹாய்மா. எனக்கு என்னென்ன வேணும்? எனக்கு எல்லாமே இருக்குன்னா கடவுள் கொடுத்தது எல்லாமே, நாராயண பகவான் எல்லாமே கொடுத்துருக்காரு. வா பார்த்துக்கலாம். நீ கொண்டு வந்த கொள்ளு இருக்கு, கடலை கொண்டு வா. தட்டைப்பயிர் இருக்கா? தட்டைப்பயிர் கொண்டு வா. கடலை தட்டைப்பயிர் மட்டும் கொண்டு வந்துரு. அப்புறம் காய் ஏதாவது இருந்தா கொண்டு வா. முருங்கைக்கீரை கொண்டு வா. முருங்கைக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட தோட்டத்தில் உள்ளது நம்மளோட வீட்டில் உள்ளது வேணாம். ஏன்னா நீ நானும் அண்ணன் தங்கச்சி உறவு. முருங்கைக்கீரை முருங்கைக்காயெல்லாம் கொடுக்கக்கூடாது. கூட பிறக்காததாக இருந்தாலும் நம்ம அண்ணன் மாதிரி அண்ணன் தங்கச்சி தான். அதனால அடுத்த வீட்டில் முருங்கைக்கீரை உருகிட்டு வா, அடுத்த வீட்டில் முருங்கைக்கீரையை உடச்சிட்டு வா. ஹாய், லைக் பண்ணிவிட்டேன் ஓகேவா? மிக்க சந்தோஷம் திருமா. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மிகவும் அழகாக.